பிக் பாஸ் பேச்ச மதிக்காம
யோ விக்கல்ஸ் விக்ரம், ஏன் இப்படி கத்துற? கொஞ்சம் பொறுமையாக தான் பேசையா.
வீட்டை முழுசா கிளீன் பண்ணாம
அந்த ஆர்கியூமெண்ட்டை கொஞ்சம் நல்ல விதமாக தான் கொண்டு போயையா.
ஜெயிலுக்குள்ள போன வரலாற யாராலையும் அழிக்க முடியாது இந்த வீட்டுல.
எல்லாருமே சாஃப்டாக தானே பேசிக்கிறாங்க, அமைதியாக தானே பேசிட்டு இருக்காங்க.
வந்து இந்த கழுவி போடாம இருக்கிறது, அப்புறம் சிங்கில் விழுந்த அதே அந்த உருளைக்கிழங்கு எடுத்து உள்ள போடுறதுலாம் ஆண்கள் வரைக்கும் பண்ணதே கிடையாது.
நீ மட்டும் ஏன் அவ்வளோ ஆக்ரோஷத்தோடும் ஒரு வீரவசனம் பேசுகிற மாதிரி பேசுறியா? நீ பேசுறத பார்த்தா ஆப்போசிட்ல இருக்கிறவன் சும்மா இருந்தா கூட செம்ம காண்டாயிடுவாங்க போல இருக்க.
மிச்சம் இருக்கக்கூடிய சாப்பாடை கூழாக மாற்றியது யார்? எங்கள் பெண்கள் மட்டுமே.
ஏன் இந்த மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் பேசினாரு? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது வந்து பிக் பாஸ் ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாரு. அந்த ப்ரோமோல ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. இந்த வீட்டில் சமையலும் கிளீனிங்கும் நல்லா பண்ணவங்க ஆண்களா பெண்களா அப்படின்ற ஒரு டாபிக்கு, பட்டிமன்றம் டாபிக்கு. பிக் பாஸ் சீசன் 9ல இது வரைக்கும் பேச்சு போட்டி எதுவுமே நடக்கல. பேச்சு போட்டி ஆர்குமெண்ட் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக இந்த டாஸ்க் பண்ணுறாங்கள. பார்வதி சொல்கிறாங்க, பழைய சோறுலாம் நாங்கள் கஞ்சியாக்கி கொடுத்துமே அப்படின்றாங்க பார்வதி. அதுக்கு சபரி என்ன பண்ணுறாரு, நீங்கள்லாம் வந்து கீழே விழுந்ததெல்லாம் கழுவாமல் அப்படியே போட்டு சமைச்சு கொடுத்தீங்க பாரு, சூப்பராக சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார் சபரி. விக்கல்ஸ் விக்ரம் அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசணும்னு அவசியம் இல்லை, சாதாரணமாகவே பேசலாம். விக்கல்ஸ் விக்ரம் இது ஒரு கேம் பிளானாகவே கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள வெறுப்பேற்றணும், கோவப்பட வைக்கணுன்றது தான் விக்கல்ஸ் விக்ரம்னுடைய பிளானு. பர்டிகுலராக சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி இவங்க 3 பேருமே அவர் கோவப்படுத்தணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட தான் இந்த மாதிரி அவர் கேம் பிளான் பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த கேம் பிளான்னால யார் கோவப்படுறாங்களோ இல்லையோ, பார்வதி செம்ம காண்டாவான்னு நினைக்கிறேன். அந்த ப்ரொமோலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த முறை மோச்சன்னு உக்காந்துங்கிறா விக்கல்ஸ் விக்ரம. இப்போ இந்த நால்வர் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்கல்ஸ் விக்ரம் மேலே அவ்வளோ செம்ம காண்டில் இருக்கிறாங்க. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைவ்ல வந்து சபதம்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. விக்கல்ஸ் விக்ரம்லாம் இவ்வளோ ஒஸ்டான ஆள், அவங்ககிட்ட பேசவே முடியல, பேச போனால் கூட நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றான், அவனவன் நல்லவன் மாதிரியும் நம்மளெல்லாம் கெட்டவன் மாதிரியும் அவன் வந்து ஒரு செட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இவங்க 4 பேர். 4 பேர் யார் யாருன்னு நான் சொல்லணுமா? உங்களுக்கு தெரியாதா? சரி சொல்லிடுறேன். திவ்யா, சாண்ட்ரா, பார்வதி, பிரஜன், இவங்க 4 பேருமே தானே ஒரு கூட்டணி. இந்த டாஸ்க் மூலியமாவது ஒரு நல்ல கண்டென்ட் கிடைச்சா நல்லா இருக்கும். ஸோ மக்களே, அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.